கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான யவ்வன ஜனங்களே, அன்பு இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவாதி தேவனுக்கு தோத்திரம், துதி, கனம், மகிமை. தேவ ஜனங்களாகி உங்களுக்கு வாழ்த்துக்கள். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மனமகிழ்ச்சியான வாரத்தின் மூன்றாம் நாளிலே இந்த கொத்துமல்லி மன்னா என்கிற இந்த குறும் செய்தியிலே உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு மீண்டும் ஸ்தோத்திரம் பெருகுவதாக. இதனாலே தியானிக்கும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நியாயாதிபதிகளுடைய புத்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். Praise the Lord. இன்றைக்கு இதற்கு தியானம் இந்த வசனம்தான். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Praise the Lord. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Praise the Lord. பரலோகத்தின் பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உற்சாகமான விசேஷித்த வார்த்தைக்காக வாக்குத்தத்தங்களுக்காய் திரளான ஸ்தோத்திரங்கள், மனலத்தனையான துதிகள். இந்த வசனத்தை கொண்டு தைரியப்படுத்தி அதிகாரப்படுத்தி உம்மோடு கூட உறவுகளில் உம்முடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாக கிட்டி சேர உம்முடைய சமூகத்தின் தூதனானவர் அன்றைக்கு கிதியோனை சந்தித்து அவருடைய வார்த்தையை சொன்னது போல இன்றைக்கு எங்களுக்கு சொல்லப்பட்ட நல்வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நியாயாதிபதிகளுடைய நாட்களிலே விசேஷித்த விதமாக 16 நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்தார்கள். Praise the Lord. முதலாவது நியாயாதிபதி ஒத்னியேல் என்கிற ஒரு இரட்சகன். Praise the Lord. கடைசியாக சாமுவேல் தீர்க்கதரிசி வரை எவ்வளோ நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்தார். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த நாட்களிலே தேவ ஜனங்கள் தேவனுக்கு பயந்து நியாயாதிபதியுடைய ஆலோசனைப்படியாக முடிந்தவரை கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நியாயாதிபதி நியாயாதிபதி என்று சொல்கிறீர்களே, இந்த நியாயாதிபதி யார்? இதை முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு குறிப்பிட்ட வருஷங்கள், 20 வருஷம், 30 வருஷம், சாமுவேல் 40 வருஷம் என்று நியாயம் விசாரித்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். ஆனால் வேதத்திலே சர்வலோகத்தின் நியாயாதிபதி பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர். Praise the Lord. அல்லேலூயா. நியாயாதிபதிகளுக்கெல்லாம் நியாயாதிபதி சர்வலோகத்தின் நியாயாதிபதியாகிய பரலோகத்தின் கர்த்தர். அப்படியானால் இந்த நியாயாதிபதிகள் நியாயம் விசாரிக்கிறவர்கள். Praise the Lord. தேவ சமூகத்துக்கு மத்தியிலே இது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சபையிலும் தேவன் வைத்திருக்கிற போதக பிதாக்களை குறிக்கிறது. ஒவ்வொரு சபையிலும் தேவன் வைத்திருக்கிற போதக பிதாக்களை குறிக்கிறது. வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புத்தகம் வாசிங்க, 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
நியாயாதிபதிகளை தூசியாமலும்
நியாயாதிபதிகளை தூஷியாமலும்
உன் ஜனத்தின் அதிபதி சபியாமலும் இருப்பாயாக.
பிரைசலார் உன் ஜனத்தின் அதிபதியை சபியாமலும் இருப்பாயாக. மோசே நியாயப்பிரமாணத்திலே இந்த ரெண்டு காரியங்களும் பிரத்யேகமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு தேசத்தை ஆள்கிறவன் நியாயாதிபதியாக, ஒரு ராஜ்யத்தை ராஜ்யபாரம் பண்ணுகிறவன் ஜனத்தின் அதிபதியாக காணப்படுகிறான். ஜனத்தின் அதிபதி என்றவுடனே அநேக பரிசுத்தமான நினைவுக்கு வரலாம். ஆனால் வேதம் குறிப்பிடுகிற ஒரு மனுஷனை உங்களுக்கு நினைவு கூறுகிறேன். என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியா என்று கர்த்தர் பிரத்யேகமாய் சொல்கிறார். அல்லேலூயா. ஜனங்களுக்கு அதிபதி. அப்படியானால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விசுவாச மக்களுக்கு அதிபதி தான் தேவனுடைய மனுஷனாகிய ஊழியக்காரன். பிரைஸ் the Lord. அப்படிப்பட்ட அந்த நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களிலே முதலாவது தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
காரணம் என்ன? தேசத்தில் விக்கிரக ஆராதனைகள், தேவ ஜனங்கள் பின்வாங்கி போன நிலைமையிலே, பல நிலைமைகளிலே தேசம் தேவனை விட்டு சோரமானது. ஜனங்கள் மனம் போன போக்கிலே நடந்தார்கள். அப்படிப்பட்ட நாட்களிலே கிதியோன் கையிலே தேவன் இந்த கடினமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். கிதியோனின் நாட்களிலே தேவ ஜனங்களுக்கு விரோதமாக மீதியானியர்கள் செயல்பட்டார்கள். பிரைஸ் the Lord. சிம்சோனி நாட்களிலே பெலிஸ்தியர்கள் செயல்பட்டார்கள். கிதியோனி நாட்களிலே மீதியானியர் செயல்பட்டார்கள். Praise the Lord. இந்த மீதியானியர் செயல்பட்டார்கள். இந்த மீதியானுடைய தாற்பயம் என்ன தெரியுமா? இந்த மீதியான் என்கிற இந்த மனுஷன் எங்கே இருந்து வந்தான்? ஆதியாகமம் 25:1. ஆதியாகமம் 25:1.
ஆபிரகாம் கேத்துராள் என்னும்
ஆபிரகாம் கேத்தூராள்
பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான்.
என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான்.
அவள் அவனுக்கு சிம்ரானையும்
அவள் அவனுக்கு ஷிம்ரனையும்
எக்சானையும்
யக்ஷானையும்
மேதானையும்
மெனாகையும்
மீதியானையும்
மீதியானையும்
இஸ்பாக்கையும்
இஸ்பாக்கையும்
சூவாகையும் பெற்றாள்.
பிரைசலார் சூவாகையும் பெற்றார். இந்த பட்டியலை மீதியான் வருகிறான். அப்போ மீதியானின் தகப்பன் யார்? ஆபிரகாம். முதல் மனைவி சாரா, இரண்டாவது ஆகார், மூன்றாவது மீதியான். பிரைசலார், அல்லேலூயா. அடிமைத்தன மனுஷன் தானே ஆகார், எப்படி மனைவி என்று நீங்கள் மூளை அறிவினை கேட்கக்கூடாது. அல்லேலூயா. ஆனால் இங்கே நடந்த காரியம், கிதியோனை கொண்டு மீதியான்கள் மேற்கொள்ள வேண்டும். மீதியானை கர்த்தர் மடங்கடிக்கும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன். ஆனால் இந்த கிதியோன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிரதான தொழிலாகிய கோதுமை அரிப்பின் நாட்களிலே கோதுமைகளை மீதியானர் களவாடி கொண்டும்போது அந்த மீதியானுடைய கைகளுக்கு கோதுமையை தப்பிப்பதற்காக ஆடைக்கு சமீபத்திலே போரடித்துக் கொண்டிருந்தான். 11.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து
கர்த்தருடைய தூதனார் வந்து
அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய
அபியேசனாகிய யோவாசின் ஊராகிய
ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
ஒப்ராவிற்கு கருவாலி மரத்திற்கு உட்கார்ந்திருந்தார்.
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக
அப்பொழுது அவர் குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானுடைய கையில் தப்பிப்பதற்காக
ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
பிரைசரால் ஆடைக்கு சமீபமாய் கொள்ளை கொண்டு போகிற, களவாடுகிற, கலகம் செய்கிற மீதியானுடைய கைகளுக்கு தப்பித்துக் கொண்டிருந்தார். மீதியான் என்றால் கலகம் செய்கிறவன் என்று அர்த்தமாம். மீதியான் என்றால் கலகம் செய்கிறவன் என்று அர்த்தமாம். அல்லேலூயா.
அன்பான தேவஜனங்களே, இவன் கோதுமையை தப்பிப்பதற்காகத்தான் ஆலைக்கு சமீபத்தில் போரடித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. ஆனால் கர்த்தருடைய அழைப்பு, கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அவன் சரியாக அறியவில்லை. அல்லேலூயா. வாசிங்க 14.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை
நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய்,
மீதியானுடைய கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய்.
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலே ஜீவனுள்ள தேவனை சேவிக்கிற தேவஜனமே, இந்த பிரபஞ்சம் மீதியானியராய் காணப்படுகிறான். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியும் நியாயாதிபதி நாட்களை பெரிசர்களாய் காணப்பட்டார்கள். இன்னும் யோசபாத் நாட்களிலே அம்மோனியராய், மோவாபியராய், சேயீராய், தேவன் இருக்கிற ஜாதிகளாய் இருந்தார்கள். இன்னும் உங்களுக்கு ஆழமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வாக்குத்தத்தம் பண்ண வேண்டிய தேசத்திலே தேவ ஜனங்கள் இருக்க வேண்டிய எல்லைகளிலே தேவனுக்கு விரோதமான ஜாதிகளும் ஜனங்களும் இருந்தார்கள். Praise the Lord. வாசிக்கலாமா? எத்தனை ஜாதிகள், எத்தனை ஜனங்கள் எப்படி இருந்தார்கள்? யாத்ராகம புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யாத்ராகம புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும்,
பாருங்கள், அவர்களை எகிப்தியருடைய கைகளுக்கு, ஒன்று எகிப்தியர்,
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி,
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி, இரண்டாவது கானானியர், மூன்றாவது ஏத்தியர், நான்காவது எமோரியர்,
கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும்
ஐந்தாவது பெரிசியர்,
ஏவியரும்
ஆறாவது ஏவியர்,
எபூசியரும் இருக்கிற இடமாகிய
ஏழாவது எபூசியர். Praise the Lord. கானான் தேசத்தில் இருக்கிற கொடிய அருவருப்பான ஜாதிகள் 7 தான் நாம் வாசித்த 7 ஜாதிகள். Praise the Lord. அருமையான தேவ ஜனங்களே, இந்த 7 ஜாதியை மேற்கொள்வதற்காகத்தான் மோசேயை கொண்டு ஆரோனை கொண்டு எகிப்து தேசத்தில் இருக்கிற தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேலை கர்த்தர் மீட்டெடுக்கும்படி சித்தம் கொண்டார். இன்றைக்கு உன்னை கர்த்தர் எதற்காக அழைத்திருக்கிறார்? பிறந்த நாள் முதல் மரண பரியந்தம் விசுவாசியாக இருக்க உன்னை அழைக்கவில்லை.
எனக்கு அது ஊழிய அழைப்பு இல்லை என்று சொன்னாரே. Praise the Lord. நான் விசுவாசி, வேதம் வாசிக்கத்தான் தெரியும், பாட்டு பாடத்தான் தெரியும், இசை அமைக்கத்தான் தெரியும், கீபோர்டு போடத்தான் தெரியும், ட்ரம் சிரிக்கத்தான் தெரியும். இதுதான் உன் அழைப்பு என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னை கொண்டு கர்த்தர் ஊழியத்தை வைத்திருக்கிறார். நீ பராக்கிரமசாலி. கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு நீ மௌனமாக இருப்பதற்காக நீ ரட்சிக்கவில்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் அந்நிய பாஷை பேசுவதற்காக அல்ல. உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் உனக்கு நீயே பக்தி விருத்தியை ஏற்படுத்திக் கொள்ள அல்ல. அது கர்த்தருக்கு பயன்பட வேண்டும். அவருடைய அபிஷேகித்திருக்கிறாரே, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நல்ல ஜெப வீரன் என்ற பெயர் இருந்தால் போதும் என்று எண்ணுகிறாயா? ஆராதனை வீரன் என்ற பெயர் இருந்தால் போதும் என்று எண்ணுகிறாயா? மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் முக்கியமான ஊழியம் செய்தால் போதும் என்று எண்ணுகிறாயா? மனைவிக்கு நல்ல புருஷனாக பிள்ளைக்கு நல்ல தகப்பனாக இருந்தால் போதும், உண்மையான ஒரு ட்ரூ கிறிஸ்டியன் இருந்தால் போதும், தப்ப முடியாது. நியாயத்தீர்ப்பு நாட்டிலே கர்த்தர் கணக்கு கேட்பார். Praise the Lord. உன்னை சுற்றி இருக்கிற மீதியானவர்களுக்கு நீ சத்தியத்தை சொல்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாய். Praise the Lord. இந்த ரகசியம் உனக்கு தெரியாது. கிதியோன் சாக்கு போக்குக்கு சொல்லுகிறான், அதைரியப்படுகிறான், அவிசுவாசனை அறிக்கை செய்கிறான். ஆனால் கர்த்தர் கிதியோனை பார்த்து பராக்கிரமசாலி என்று சொன்னார். கர்த்தரனை சந்தித்ததினாலே பராக்கிரமசாலி. Praise the Lord. எத்தனை பேருக்கு இந்த ரகசியம் தெரியும்? நீ ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பலவீனம்தான். ஆனாலும் கர்த்தர் பலவீனத்திலே பூரணமான பலனை தந்துவிட்டார். யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் வேறு நமக்கு சொல்லுகிற அநேக ஆலோசனை பார்க்கும்போது எந்த அளவுக்கு நாம் குறைந்த நிலையிலே காணப்படுகிறோம். அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனோடு நடக்கத்தக்கதாக யோவேல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாகவும்
உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாகவும்
உங்கள் அரிவாள்களை ஈட்டிகளாகவும் அடியுங்கள்.
உங்கள் அரிவாள்களை ஈட்டிகளாகவும் அடியுங்கள்.
பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக.
Praise the Lord. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. பலவீனன் பலவீனன் என்று சொல்லாதே. எனக்கு ஒரு சாட்சி இருந்தால் ஊழியத்துக்கு போவேன் என்று சொல்லாதே. யோபுவின் சாட்சியை பார்த்துத்தான் எலிப்பாசுக்கும் எலிகூக்கும் ஜெபம் என்று சொன்னாரா? ஒரு சாட்சி கர்த்தருடைய கையில் இருக்கிறது. ஒரு சாட்சி கர்த்தருடைய கையில் இருக்கிறது. மனுஷன் கொடுக்கிற சாட்சியை பார்த்து முடங்கி கொண்டிருக்கிறாரே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. காரணம் என்ன? கர்த்தரனை பராக்கிரமசாலியாய் வைத்திருக்கிறார். Praise the Lord. அந்த பராக்கிரமம் உன்னுடைய சொந்த பலத்திலிருந்து வந்ததல்ல. அந்த பராக்கிரம் உன்னுடைய சரீர அமைப்பின்படி வந்ததல்ல. சகரியாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 5:6, சகரியா 4:5-6.
என்னோட பேசின தூதன் மறுமொழியாக,
என்னோட பேசின தூதன் மறுபடியாக, இவைகள் என்னதென்று உனக்கு தெரியாதா என்றார்.
இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன்.
ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன்.
அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால்,
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல,
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று
பிரைஸ் the Lord, என்னுடைய ஆவினாலேயே ஆகும் என்று.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
செருபாபேலே, உன்னுடைய பலத்தினால் அல்ல, செருபாபேலே, உன்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, பிரைஸ் the Lord, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு பராக்கிரமசாலி. இந்த தியான பகுதி முழுவதுமே பரிசுத்த ஆவியானவரை மையமாய் வைத்து சொல்லப்பட்ட ஒரு காரியம். அல்லேலூயா. எப்படி சுற்றி வந்தாலும் பரிசுத்த ஆவியை நாம் மகிமைப்படுவதற்காக கர்த்தர் கொடுக்கிற குரு செய்தி. அல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். அந்த வசனம் மீண்டும் படிங்க.
அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால்,
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல,
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல,
பராக்கிரமத்தினாலும் அல்ல,
என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
Praise the Lord. இது முக்கியமான வார்த்தை. என்னுடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியானவராலே உன் பலன் இருக்கிறது. பவுல் இதை குறித்து தெளிவாய் சொல்லுகிறார். பிலிப்பியர் 4:13, பலவீனன் பலவீனன் என்று சொல்லிக் கொண்டிருக்காரே பவுலே, பலவீனன் என்று சொல்லாரே. கொரிந்தியர் சபையிலே பலவீனன் என்று அறிக்கை செய்து ஜெபித்தார். ஆனால் பிலிப்பியருக்கு சொல்லும்போது அது சொல்லப்பட்ட காரியம் 4:13.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
Praise the Lord. நான் பலவீனன் தான், ஆனால் பலவீனன் என்று சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லிவிட்டார். ஆகவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
Praise the Lord, எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அன்பான தேவஜனங்களே, நீ பராக்கிரமசாலி என்பது மெய்தான். கர்த்தர் உன்னோடு இருந்தால் நீ பராக்கிரமசாலி தான். Praise the Lord. செருபாபேலுடைய கர்த்தருடைய ஆவி இருந்தது, அவனுடைய பலத்தை நம்பி அல்ல, பராக்கிரமத்தை நம்பி அல்ல, கர்த்தருடைய ஆவினாலே ஆலயத்தை கட்டுவதற்காக தேவன் அவனை அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. கடைசியாக வசனத்தை சொல்றாராம். சகரியாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 13.
நான் எனக்கென்று யூதாவை நாணேற்றி,
நான் எனக்கென்று நான் எனக்கென்று யூதாவை நானேற்றி,
எப்பிராயீமிலே வில்லை நிரப்பி,
யூதாவை நானேற்றி,
எப்பிராயீமிலே வில்லை நிரப்பி,
எப்பிராயீமிலே வில்லை நிரப்பி, சீயோனே,
சீயோனே, உன் புத்திரரை கிரேக்கு தேச புத்திரருக்கு விரோதமாக எழுப்பி,
உன் புத்திரரை கிரேக்க தேசத்து புத்திரருக்கு விரோதமாக எழுப்பி,
உன்னை பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு ஒப்பாக்குவேன்.
Praise the Lord. பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு ஒப்பாக்குவேன். எத்தனை அருமையான தீர்க்க தரிசனம்! பராக்கிரமசாலியின் பட்டயம், அது பரிசுத்தாவின் அபிஷேகம். பராக்கிரமசாலியின் பட்டயம், அது பரிசுத்தாவின் அபிஷேகம். பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களுக்கு கிடைத்த அந்த மகாபெரிய அபிஷேகத்தை விட ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் ஆவிக்குரிய யூதராய் இருக்கிற நமக்கு, நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிற நமக்கு தோழரை பார்க்கிறோம் ஆனந்த தைல அபிஷேகத்தால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். வாலிபரே, கன்னிகையே, இளம் ஊழியக்காரரே, பாட்டை ஊழியம் செய்கிறவர்களே, எனக்கு என்ன அழைப்பு என்று கலங்காதே. என்னை குறித்து தேவசித்தம் என்ன என்று யோசிக்காதே. உனக்குள் அபிஷேகம் வந்துவிட்டால் உன்னால் சும்மா இருக்க முடியாது. உனக்குள்ளே பரிசுத்தாவியா நிரம்பியிருந்தால் ஆத்தும பாரம் உள்ளவனாக இருப்பாய். பிரைசலார். உனக்குள் பரிசுத்தான அபிஷேகம் இருந்தால் ஆவி நிறைந்து ஜெபித்துக் கொண்டே இருப்பாய். ஆகாத சம்பாஷணை ஒருபோதும் வாயிலிருந்து புறப்படலாகாது. தேவனுக்கு அடுத்த காரியத்திலே வைராக்கியமாயிருப்பாய். சபை கட்டுவதிலே ஊரை போல ஆரோனை போல கர்த்தரனை பயன்படுத்துவார். பிரைசலார். அடையாளத்தை கேட்காரே, அற்புதத்தை கேட்காரே. கிதியோன் பிதற்றினான், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, பிதாக்கள் விவரித்து சொன்னவருடைய அற்புதங்கள்லாம் எங்கே? அந்த கேள்விக்கு அவசியமே இல்லை. அற்புதத்தை செய்யும் போது செய்வார். நான் அவருடைய ஊழியத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அற்புதத்தை எப்போது செய்ய நினைக்கிற அப்போது செய்யட்டும். நாம் அற்புதத்தை எதிர்பார்த்தல்ல, அனுதினமும் அவருடைய சேவையை செய்வோம். ஆவி நிறைவோம், அபிஷேகம் பெறுவோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Praise the Lord. கண்களை மூடி, நல்ல பிதாவே, கேட்ட வசனங்களுக்கு நன்றி. இந்த காலையிலே ஒரு பூஸ்ட் குடித்ததை போல என்னை உற்சாகப்படுத்தினீர், எங்கள் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணினீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஐயா. வசனம் கேட்ட யாவருடையும் வாலிபருடையும் தேவசில ஜபாவியால் நிரப்பு. சோர்வின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, தூக்க மயக்கத்தின் கனநித்திரையின் ஆவி ஒன்று தன் பிள்ளைகளை தாக்காதபடி பரிசுத்தாவினுடைய பராக்கிரமசாலியின் பட்டயமாக மாற்றும். கர்த்தர் நாம் மகிமைப்பட உதவி செய்யும். எல்லா கலகம் செய்கிற மீதியானிய ஜனங்களுக்கு தன் பிள்ளைகளை விலக்கி அவரெல்லாம் கர்த்தருக்கு கொண்டு வர கர்த்தர் உதவி செய்யும். சுற்றுப்புறத்தால் யுத்தம் இல்லாதபடி ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் கன்னிகளுக்கு விலக்கி பாதுகாத்து ஆசீர்வதியும் நடத்தும். துதிகனமே இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.